கட்சியை காப்பாற்ற வேண்டுமானால் களத்துக்கு வருவதை தவிர வேறு வழியில்லைன்னு துணிச்சலான முடிவெடுத்து விட்டார். ஒரு ரெண்டு மாசத்துல தலைமை பொறுப்புக்கு sengottaiyan வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலைக்கு அரசியல்ல ஒரு தெளிவு இருந்தா அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு நாளைக்கு அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, அவர் தான் வந்து அண்ணன் இபிஎஸ் வரைக்கும் இறங்கி வந்திருக்காரு.
ஆ, அதனால கூட்டணி வைக்க போறாங்க. அதிமுக ஆயுதம் இல்லாமல் நிற்கிறது. அவர்களுக்கு ஒரு ஆயுதமாக பிஜேபி கட்சி இருக்க போகிறது. பிஜேபி கட்சியில பயணம் செய்வது என்பது பாடையில போய் உட்கார்றதுக்கு சமம்.
இல்லையா?
நிர்மலா சீதாராமனுக்கு வாய் கொழுப்பு சேலையில் வடிகிறது. விதைக்காமல் விளைந்த கழனி அவர். அவருடைய சேலையை உரித்து மானபங்கம் செய்ய முயற்சித்தார்கள் என்று சொல்லுவதில் கடுகளவு உண்மை இருக்கிறது என்று நிர்மலா சீதாராமன் நிரூபிப்பாரா? நீ அரிப்படுத்து பேசுறேங்கிறானா.
தமிழ் மட்டும் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, சமஸ்கிருதம் படிச்சாதான் பிச்சை எடுக்க முடியும். சமஸ்கிருதம் படிச்சவனா பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கான்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க சிந்தனையாளர் பேச்சாளர் nanjil sampath இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா.
ஓகே. அதிமுக பலர் பேசும்போது, திமுக மூத்த அமைச்சர்கள் பேசும்போதும் அதிமுக ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு துணை முதலமைச்சர் வரைக்கும் பேசியிருக்காங்க. பட் அதிமுகவுடைய செயல்பாடுகள் நாளுக்கு நாள் மீண்டும் ஒரு பிளவை ஏற்படுத்துமோன்ற அளவில் தான் இருக்குது. sengottaiyan அவர்கள் வந்து ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி edappadi அவர்களை சந்திப்பதையே வந்து தவிர்த்துட்டு வரார். இன்றைய காலையில ஒரு பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்துல கூட அவர் கலந்து கொள்ளலை.
இல்ல இல்ல ஒரு போர்க்கொடி தூக்க தயாராகிவிட்டார் sengottaiyan.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏ கேட்டீங்களா? இடையில ரெண்டே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கோபி வெங்கடுன்னு சொல்லி ஒரு திமுகவினுடைய பேச்சாளர், ஏழை பேச்சாளர் எம்எல்ஏ ஆனார்.
ம் ம்
இதுவரைக்கும் அந்த தொகுதியை தக்க வச்சுட்டு இருக்காரு. ஒரு இந்த பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற கிளை செயலாளர் யாருன்னு கேட்டால் பேர் சொல்லிடுவார்.
ஃபிங்கர் ட்ரிப்ஸில் வச்சிருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆரினுடைய அன்புக்கு பாத்திரமானவர். நாடு தழுவிய ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்திற்கு திட்டமிடுகிறவர், வீகமுகிறவர் மட்டுமில்ல, ஓடுவார்.
ம்
ஜெயலலிதா காருக்கு பக்கத்துல தூங்கவே மாட்டார். இப்படி ஒரு கர்மயோகி நான் பார்த்ததே இல்லை. அதிர்ந்து பேச மாட்டார். ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அதிமுக காயம்பட வேண்டும் என்று நினைக்க மாட்டார். தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு தான் செல்வாக்கு இருக்குது. edappadi பழனிசாமிக்கு கிடையாது. இன்னைக்கு அவர் முன் வந்து விட்டார், முகம் காட்டி விட்டார். அதே அவர் விரும்ப மாட்டார். ஆனால் கட்சியை காப்பாற்ற வேண்டுமானால் களத்துக்கு வருவதை தவிர வேறு வழியில்லைன்னு துணிச்சலான முடிவெடுத்து விட்டார்.
ம்
ஒரு ரெண்டு மாசத்துல தலைமை பொறுப்புக்கு sengottaiyan வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவருடைய இல்ல திருமண விழா நடந்துச்சு. அங்க அவரோட பலத்தை அவர் காட்டியிருக்கார். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை கொண்டு வந்து திரு திருமண மண்டலத்துல குவிச்சு கொடிசியாவே நிறைச்சு அவரோட பலத்தை அங்க நிரூபிச்சிருக்காரு.
அவருக்கு செல்வாக்கு இருக்கத்தான் செய்யுது.
ஆ பாஜகவினர் புடைசூழ தான் அவருடைய மகன் திருமணம் நடைபெற்றது.
இல்லை இல்லை பாஜக கட்சி வந்து அதிமுகவில் edappadi யை தவிர்த்து விட்டு இன்னொருவரை தலைவராக்குவதற்கு முயற்சி எடுத்து விட்டார்கள்.
ம்
edappadi இதற்கு ஒத்துழைக்க மாட்டாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
edappadi பழனிசாமியை தவிர்த்து விட்டு இன்னொரு தலைமையை பிஜேபி கட்சி முன்மொழியும். அவங்க நில நிறைய மாநிலத்தில் இப்படி செய்திருக்காங்க.
ம் ம் ம்
நீங்கள் மராட்டியத்தில் பார்த்தீங்கன்னா ஏகநாத் ஷிண்டே, அவன் எடுபடியாக இருந்தவன், ஒரு எடுபடியே முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அதனால அவங்க செய்வாங்க. அதனால அதிமுகவுக்கு வேற வழி இல்லை.
ம்
ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒரு அதி மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி நமக்கு துணை நிற்குதுன்னு சொன்னால் ஒரு மாரல் பலம் அந்த கட்சியில களம் காணுகிறவர்களுக்கு, களப்பணி ஆற்ற போறவர்களுக்கு கிடைக்கும்னு அதிமுக தொண்டன் நம்புகிறான்.
ம் ம்
ஆனால் பிஜேபி கூட்டணி அவன் விரும்பலை தொண்டன்.
ம் ம்
ஆனால் இந்த இக்கட்டான காலகட்டத்தில் திமுக இப்படி அசுர வளர்ச்சி, இன்னைக்கு அசுர வளர்ச்சின்னு சொன்னா எனக்கு தெரிந்து கலைஞர் பெறாத வெற்றியை அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு பெற்றிருக்கிறார். ஸ்டாலின் வந்து அதிகம் பேச மாட்டார், எழுத மாட்டார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்ல. இன்னைக்கு பத்து கடிதங்கள் முரசொலியில் எழுதுறார்.
இந்திய ஆதிக்கத்தை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம்னு பத்து கடிதம், ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியருடைய ஆய்வு கட்டுரை மாதிரி அந்த கடிதம் இருக்கு. அதனால எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்த வேணும்னு நான் ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாரு. அதிமுக ஆயுதம் இல்லாமல் நிற்கிறது. அவர்களுக்கு ஒரு ஆயுதமாக பிஜேபி கட்சி இருக்க போகிறது.
ம்.
தேர்தல் முடிவு வந்து பிஜேபி கட்சி கட்சியில பயணம் செய்வது என்பது பாடையில போய் உட்கார்றதுக்கு சமம்.
ம். ம்.
இது அதிமுக உணர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
ஓகே. முன்னாடியே வந்து பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியில வரும்போது பாஜகவினரால தான் எங்களுக்கு வந்து வெற்றி பெற முடியல, பாஜகவோட கூட்டணி வச்சா ஒரு சீட்டு கூட தேராது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு அண்ணாமலை வந்து சொல்றாரு, ஆஹ் பாஜகவால தான் நாங்க தோத்தோம், பாஜக இருந்தா தோல்விதான் கிடைக்கும்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து எங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை வைக்கிறாரு.
ம்
இபிஎஸ் வந்து அவர் எங்களை சொல்லலைங்க அப்படின்ட்டு போறாரு. அப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை இல்லை, நாவடக்கம் இல்லாமலும் நாகரிகம் இல்லாமலும் பேசுவது அண்ணாமலைக்கு வாடிக்கை வழக்கம். ஒரு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியை கொஞ்சம் கூட மதிக்காம பேசுறார்.
ம்.
தமிழ்நாட்டில் எந்த விதமான அதிர்வையும் ஏற்படுத்த முடியாத ஒரு முடமாகி போன கட்சி பிஜேபி கட்சி. கையெழுத்து வாங்குகிறோம் என்கிற பெயரால பால்வாடி குழந்தைகளுக்கு பிஸ்கட் கொடுக்கிற கட்சி அந்த கட்சி. இந்த மிஸ்டு கால் பார்ட்டியை தமிழ்நாட்டு மக்கள் மிஸ் பண்ணிடுவாங்க. இப்படி அவர் சொல்லுவதற்கு காரணம், அண்ணாமலைக்கு அரசியலில் ஒரு தெளிவு இருந்தா அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு நாளைக்கு அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, அவர் தான் வந்து அண்ணன் இபிஎஸ் வரைக்கும் இறங்கி வந்திருக்காரு.
ஆ அதனால கூட்டணி வைக்க போறாங்க. அவங்களையெல்லாம் பகைச்சுக்கிடாதீங்கன்னு சட்டாம்பிள்ளை அமித்ஷா அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க.
ஆ.
அதனால போக போக அவங்க அவங்க அதிமுகவினுடைய தலைவிதியை பிஜேபி தீர்மானிக்கும் என்கிற நிலைமை தமிழ்நாட்டு அரசியலுக்கு புதியது. இதுல அதிமுக தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எந்த இடத்துல இருக்கும்னு என்னாலே அனுமானிக்க முடியல.
ம். இபிஎஸ் அவர்கள் எதற்கும் இறங்கி வர மாட்டேன், என் தலைமையில தான் தேர்தலை சந்திப்போம், மாபெரும் கூட்டணி அமைப்போம்னு இந்த முறையும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவரை இறக்கிட்டு தலைமை மாற்றத்திற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ம். ம். பொதுக்குழு கூடணும், செயற்குழு ஒத்துக்கணும்.
பொதுக்குழுன்னு கூட்டம் இல்லை, தொண்டர்கள் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
நாளைக்கு சைதாப்பேட்டை தேரடி திடல்ல அதிமுக தொண்டர்கள் கூட்டம்னு ஒரு கூட்டத்தை அறிவித்து ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்துட வேண்டியதுதான்.
ம்.
நானா இருந்தால் அதை செய்திருப்பேன்.
ம்.
ம்
அதற்கு ரெடியா தான் போர்க்கொடியை ரெண்டு பக்கம் இரண்டு நபர்கள் தூக்கியிருக்காங்களா?
இருக்கிறது. தொண்டர்கள் தயாராகிட்டாங்க edappadi யை வீட்டுக்கு.
ம். sengottaiyan அவர்கள் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. ஆனா அதற்கு பிறகான செய்தியாளர் சந்திப்புல எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த கருத்தும் இல்ல.
இதில் அவர் வந்து கட்சி காயம்படக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருப்பார்.
ம்.
அவருக்கு முகம் தந்த கட்சி, அவருக்கு முகவரி தந்த கட்சி, அவருக்கு வாழ்வு தந்த கட்சி. கோபிக்கருகில் ஒரு சின்ன சிறிய கிராமத்தில் பிறந்த sengottaiyan இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார்.
ம்.
இப்போ இந்த சாணக்கியான்னு ஒரு ஒரு டிவியை நடத்திட்டு இருக்கார் நண்பர் பாண்டே.
ஆமா. பாண்டே. ம்.
அதுக்கு ஆறாம் ஆண்டு விழாவுக்கு செங்கோட்டையனை தான் கூப்பிட்டுருக்காரு. அப்போ பாண்டே செங்கோட்டையனை கூப்பிடுறான்னா ரூட்டு போடுறான் பாண்டே. இதுல இருந்து புரிஞ்சுக்கிடுங்க.
ம். அப்ப திமுக பாண்டே அவர்களை மேடைக்கு கூப்பிட்டுருக்கு அப்படின்னா எந்த ரூட்ல கூப்பிட்டுச்சு அப்படின்னு கேட்கணும்ல.
அதை அது கூப்பிட்டது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஒரு பத்
திமுகவுல பலருக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு கருத்து பேசப்படுது.
இல்லை இல்லை திமுகவுக்குள்ள அவர் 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 அமைச்சர் மாசு ஒரு பத்திரிகையாளர் கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சு கூப்பிட்டது
ம். ம். இல்ல, மாற்று சக்தியினரும் பாராட்டும்.
அப்படின்னு கூப்பிட்டது. பாண்டே அவர் கூப்பிட்டுருக்கப்படாது.
ம்.
என்ன கேட்டா
ம்.
சரி அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னாலும் பாண்டே போயிருக்கக்கூடாது.
அது எப்படி சார்?
எப்படி?
முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவுக்கு ஒரு அழைப்பு வருது, அது எப்படி அவர் போகாம அவர் எப்படி தவிர்ப்பார்? கூப்பிட நம்ம தானே அதை யோசிக்கணும், யார் கூப்பிடணும் அப்படின்னு.
இல்லை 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 அது வந்து ஏன்னா கருத்தியல் ரீதியாக எதிர் திசையில் நிற்கிறார் பாண்டே.
ம். ம். இல்ல, நான் சங்கி இல்லைன்னு சொல்றாரே திமுக மேடையில, இப்பயாவது நம்புங்க நான் சங்கி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை சங்கின்னா ஒரு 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 அழுத்தமான சங்கி, ஆழமான சங்கி. நான் அவர் கூட பல விவாதங்களில் நான் நேரடியாக பங்கெடுத்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் இப்போ அவர் சங்கியாகவே மாறிட்டார்.
ம்.
அதனால அவர் கூப்பிட்டுருக்கக்கூடாது. மாசு ஏன் கூப்பிட்டாருன்னு தெரியலை, அவரும் வந்திருக்கக்கூடாது, ஏன் வந்தாருன்னு தெரியலை.
ம். ம்.
இதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதை விட திமுக நிர்வாகிகளுக்கே உடன்பாடு இல்லை என்று நீங்கள் சொல்றது சரியானதுதான்.
ம். இல்ல, திமுகவினர் பலர் பல இடங்களை பேசுவதை கேட்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மேடையிலேயே வந்து பாண்டேவர்கள் பேசுனதுல சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, மூன்று முறை வாஷ் அவுட் பண்ணப்பட்டிருக்கிறது திமுக அதிமுகவால அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேடையிலேயே பேசுறாரு. இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரசாந்த் கிஷோர் அவர்களாலையும் கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறதையும் பேசுறார். எதிர்த்தரப்பு பலவீனம் அடைந்திருந்தது, பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய பலத்தாலையும் வெற்றி பெற்றது திமுக அப்படிங்கிறதையெல்லாம் பேசுறார். அப்ப அந்த மேடையில வந்து அவர் அந்த ஆட்சி, அதாவது மாற்று பார்வையினரும் பாராட்டக்கூடிய அப்படிங்கிற ஒரு தலைப்புல வச்சிருந்தாங்க. எந்த பாராட்டையுமே அவர் அங்க வைக்கலையே.
இல்லை இல்லை அதுதான் அதுதான் சொன்னேன்.
ம்.
அதாவது பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். கலைஞருடைய அண்ணன் ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவிற்கு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
நீங்க ஸ்டாலினை பாராட்டிட்டு பேசி போயிருக்கணும். ஆனா நீங்க என்ன நந்தவனத்துக்குள்ள நாய் நுழைஞ்சது மாதிரி திமுகவை டேமேஜ் பண்றீங்க. திமுக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில இதுதான் பிஜேபிக்கு குணம், இப்படித்தான் சங்கிகள் இயங்குவார்கள் என்பதை பாண்டே நிரூபிச்சிருக்கார்.
ம்.
அவ்வளவுதான்.
எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்கு, திமுக கூட்டணி உடைந்தால் மாற்று வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா திமுக தான் வெற்றி பெறும், திமுக குச்சி கூட்டணி உடைவது தான் ஒரே வழி அப்படிங்கிறத அவர் மேடையிலேயே சொல்லிட்டு போயிருக்கார்.
அது அவருக்கு ஆசை.
ம்.
அதுல அண்ணன் ஸ்டாலின் தெளிவா இருக்கார். இந்த கூட்டணியை உடைக்கணும்னு அவங்க திட்டமிடுறாங்க. இப்ப இந்த அந்த இந்த அணிக்க பலமே
ம்.
மதிமுக ஓட்டு, காங்கிரஸ் ஓட்டு, சிறுத்தை, அந்த ஓட்டல்ல கணக்கு.
ம்.
மதசார்பற்ற அணி என்கிற ஃப்ரேமுக்குள்ள நாங்க இருக்கோம்.
ம்.
இது தேசிய அளவில் அதற்கு இந்தியா கூட்டணின்னு பேர் சூட்டிட்டு இருக்கோம். இது உடைக்கணும் இல்லைன்னா உடையணும்னு சில உன்மத்தர்களுக்கு ஆசை இருக்கு.
ம்.
அதுல ஒருவர் நண்பர் பாண்டே.
ஓகே. இந்த இந்த தேர்தலை எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதையெல்லாம் முன்வைத்து தான், இந்த மதுபான ஊழல் இவையெல்லாம் முன்வைத்து தான் சந்திக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. திமுகவிடம் என்ன இருக்கு இந்த தேர்தலை சந்திக்க?
சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அடுதலும் தொலைதலும் புதுவதென்று அது உலகத்து இயற்கை. ஒரு கடுமையான விமர்சகன் nanjil sampath, நான் விமர்சித்ததுல ஒரு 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 பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுக் கட்சி தோழன் என்னை அடிக்க வந்தான்னா நாஞ்சில் சம்பத்துக்கு மேலே அடி உழுது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஒரு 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 முன்விரோதம் காரணமாக ஒரு கொலை நடந்துன்னா அது சட்ட ஒழுங்கு கெட்டதுல வராது.
ம்.
சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னா ஸ்தம்பிக்கணும்.
ம்.
ஹத்ராஸ் என்கிற இடத்துல, காலடிங்கிற இடத்துல ஒரு சாமியார் பேசுகிறாருன்னு கேட்க போறாங்க. கேட்க போயிட்டு சாமியார் பேசி முடிச்சதுக்கு பிறகு சாமியார் காலடிப்பட்ட மண்ணை எடுப்பதற்கு ஒரு கூட்டம் முந்துகிறது. முட்டி மோதி முந்தி அதுல இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் சாகிறார்கள். இதற்கு பேர் சட்டம் ஒழுங்கு கெட்டது. கும்பமேளாவிற்கு வருவதற்கு டெல்லியில இருந்து ரயிலில் பயணம் செய்வதற்கு புறப்பட்டு வருகிறார்கள். அந்த ரயில் பயணத்துல ஒரு திட்டம் இல்லாமல் இந்தியன் ரயில்வே நடந்து கொண்ட செயலால் இன்றைக்கு எவ்வளவு பேர் அதுல காயம்பட்டு காலமாகி போனார்கள் செய்தி இன்னும் வரல,
ம். பதினைந்து பேர் இறந்தாங்க டெல்லி ரயில்வே நிலையத்துல அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
கூட தான் இருக்கும்.
ம்.
அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டது என்பது இது மாதிரி இங்க ஒரு வன்ம கும்பல் வன்முறை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம். ம்.
இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதிலும் கண்காணிப்பதிலும் திமுக அரசு தெளிவாக இருக்கிறது.
பெண்கள் தொடர்பான குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கு இல்லையா? பாலியல் குற்றங்கள்ல இருந்து தமிழகத்துல தினந்தோறும் ஒரு சம்பவங்கள் நடைபெறுவது, இதெல்லாம் சட்டம் ஒழுங்குல வராதா?
இதுக்கு அரசு பொறுப்பேற்கணும்னு எதிர்பார்க்க கூடாது.
ம்.
என்ன கேட்டா பல ஆசிரியர்கள் கைதாகிறார்கள்.
ம்.
எனக்கு வலிக்குது. நான் சின்னஞ்சிறிய வயசுல நான் ஒன்றாம் வகுப்பு சேர்கிற பொழுது மாதவடியான் பிள்ளை அப்படின்னு ஒரு தலைமை ஆசிரியர் எனக்கு என் பள்ளியில, புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி மணலிக்கரையில நான் படித்தேன்.
ம்.
அவர் என்ன, நான் தமிழ் உச்சரிப்பதை அப்போதே பார்த்து விட்டு, எங்க பக்கத்து வீடு தான் அவங்க, ஆன்ட்லிஸ், அவங்க இப்போ அருட்கன்னிகையாக இருக்காங்க. அவங்க திருக்குறளை உச்சரித்ததுல பிழை கண்டு விட்டார் அந்த ஆசிரியர். அந்த ஒன்னாம் கிளாஸ்ல அந்த சம்பத்துன்னு ஒரு பையன் இருப்பான், அவனை கூட்டிட்டு வா அப்படிங்கிறாரு பியூன்கிட்ட. என்னை அஞ்சாம் கிளாஸுக்கு அழைச்சிட்டு போறாங்க. நான் ஒன்னாம் வகுப்பு மாணவன். என்கிட்ட திருக்குறளை சொல்ல சொன்னார். இந்த திருக்குறளை சொல்லு, தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும், இதை சொல்லு அப்படின்னார். நான் அப்படியே சொன்னேன். தானம் தவம் ரெண்டும் தங்கா வானம் வழங்காது ஏனி, இதை சொல்லு. நான் அப்படியே சொன்னேன். பத்து திருக்குறளை நான் அந்த ஒன்றாம் வகுப்பு மாணவனாக இருந்து ஐந்தாம் வகுப்புல நான் அக்கா என்று ஆராதிக்கிற அருட்கன்னிகை ஆன்ட்லிஸ் அக்கா அதை தவறாக சொன்னதுனால ஒரு ஒன்றாம் வகுப்பு மாணவனை பயன்படுத்தி அந்த ஆன்ட்லிஸ் அக்காவிற்கு பாடம் நடத்துகிறாரே ஒரு தலைமை ஆசிரியர். இப்படியெல்லாம் ஆசிரியர்கள் இருந்த நாட்டுல இன்றைக்கு போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய அளவிற்கு தோல் நமைச்சல் எடுத்த பயிர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறானே. இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அரசாங்கம் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கும், எடுத்துக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இதற்கு நம்முடைய தன்னார்வலர்கள், அரிமா சங்கங்கள், சுழற் சங்கங்கள், பொது அமைப்புகள் எல்லா இடமும் கம்பன் கழகம் இருக்கு, எல்லா இடமும் திருவள்ளுவர் மன்றம் இருக்கிறது, எல்லா இடமும் தமிழ்ச்சங்கம் இருக்கிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ், விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாணவர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மேற்கொள்ள வேண்டிய அவசரம் தமிழ்நாட்டில் இருக்கு. இதற்கு தீர்வே இதாகத்தான் இருக்க முடியும்.
ஓகே, கடைசியாக கண்டிப்பா இதை உங்ககிட்ட கேட்காம இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆஹ் மத்திய கல்வித்துறை அமைச்சர் அந்த நாகரிகம் அற்றவர்கள் தமிழக எம்பிக்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. எது நாகரிகம் அப்படின்னு கேட்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழக சட்டமன்றத்துல ஆஹ் இவங்க ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய சேலையை பிடித்து இழுத்த இவங்க நாகரிகத்தை பத்தி பேசலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க.
ஜெயலலிதா
இதற்கு இதுதான் கேள்வியா அப்படிங்கிற.
நிர்மலா சீதாராமனுக்கு வாய் கொழுப்பு சேலையில் வடிகிறது. விதைக்காமல் விளைந்த கழனி அவர். அவர் தேர்தலை சந்திக்கவில்லை, தெருவுக்கு வரல. நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராகி இந்த நாட்டில் நாக்பூர்ல இருக்கிறவன் தயவினால இந்த நாட்டில் நிதி மந்திரியாக உட்கார்ந்திருக்கிறவர். கடந்த காலங்களில் சஞ்சரிப்பது ஆரோக்கியமான போக்கல்ல. நீ இறந்த காலத்திலேயே இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அன்றைக்கு ஜெயலலிதா என் சேலையை பிடித்து இழுத்தார் என்பது நடந்த கதையா? ஒரு பட்டப்பகலில் பதினோரு மணிக்கு ஒரு புகழ்பெற்ற தமிழ்நாடு சட்டமன்றம், இந்தியாவில் இருக்கிற சட்டமன்றத்துல புகழ்பெற்ற சட்டமன்றம் தமிழ்நாடு, அந்த அசம்பிளியில அவருடைய சேலையை உரித்து மானபங்கம் செய்ய முயற்சித்தார்கள் என்று சொல்லுவதில் கடுகளவு உண்மை இருக்கிறது என்று நிர்மலா சீதாராமன் நிரூபிப்பாரா? ஒரு ஒரு வன்மமும் பகையும் திமுகவுக்கு அதிமுகவுக்கு இருந்தது உண்மை. முதலமைச்சர் கலைஞர் நிதிநிலை அறிக்கை வாசிப்பதற்கு கையில் எடுக்கிற பொழுது எதிரில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அதை வாங்கி பறித்தார். ஒரு முதலமைச்சர் கையில் இருக்கிற நிதிநிலை அறிக்கை வாங்கி பறித்ததை நியாயப்படுத்துகிறாரா நிர்மலா சீதாராமன்? இன்னும் சொல்லுகிறேன், அதை ஜெயலலிதாவும் மறந்து விட்டார், திமுகவும் மறந்துவிட்டது. நீ அரிப்படுத்து பேசுறேங்கிறானா, உனக்கு எங்களை எதிர்கொள்ள முடியல. அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ராட்டின்னு தர்மேந்திர பிரதான் பேசுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா? நீ ஒடிசாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல வாழை இலையில சோறு போட்டு வலித்து தின்னுகிறான் ஒரு தமிழன் என்று ஒரு பொய் சித்திரத்தை தீட்டு வலித்து தின்னுகிறவன் தமிழனை பழித்தவன் இந்த தர்மேந்திர பிரதான்.
பூரி ஜெகநாதர் கோவில் சாவி தமிழன் கையில் இருக்கிறது என்று தீயை பற்ற வைத்தவர் இந்த தர்மேந்திர பிரதான். இதே பேச்சை இந்த நாட்டினுடைய பிரதமர் வழிமொழிந்தார் என்பது வெட்கக்கேடு. நிர்மலா சீதாராமன் நாவடக்கத்தோடு பேச வேண்டும். கடந்த காலங்களில் சஞ்சரிக்காதீர்கள். அன்னு இன்னும் சொல்லியிருக்காங்க, பெரியார் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார்.
ஆமா,
உனக்கு தெரியுமா?
தமிழ் மட்டும் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, சமஸ்கிருதம் படிச்சாதான் பிச்சை எடுக்க முடியும். சமஸ்கிருதம் படிச்சவனா பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கான். கேட்டீங்களா? பெரியார் இந்த நாட்டுல தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர். திருக்குறள் மாகாநாடு நடத்தியவர். வறுமையில் வாடிய தமிழ் பேராசிரியர்களுக்கு சத்தமில்லாமல் நிதி உதவி செய்தவர். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் நமசிவாய முதலியார்னு தமிழ் துறை தலைவர் இருக்கிறார். அவரை பேராசிரியர்னே சொல்ல மாட்டாங்க, வாத்தியாரும்பாங்க. சான்ஸ்கிரிட் கற்றுக் கொடுக்கிறவனை தான் ப்ரொஃபசர். இவரை வாத்தியார்னாங்க. அவருக்கு நூத்தி எழுபது ரூபாய் சம்பளம். யாருக்கு? நமசிவாய முதலியாருக்கு. இந்த சான்ஸ்கிரிட் ப்ரொஃபசருக்கு எவ்வளவு சம்பளம்? முன்னூத்தி எண்பது ரூபாய். நீ தமிழ் சமஸ்கிருதம் சம்பள பாகுபாடே இப்படி நடந்தது. நீ எம்பிபிஎஸ் படிக்க வேண்டுமானால் இந்த நாட்டில் சான்ஸ்கிரிட் கட்டாயம் என்று சொன்ன கும்பல் இந்த கும்பல். இந்த கும்பலினுடைய பிரதிநிதி நிர்மலா சீதாராமன். நீதி கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் அன்றைக்கு நாயர், தரவாட்டு மாதவன் நாயர் எம்பிபிஎஸ் படிப்பதற்கு சான்ஸ்கிரிட் தேவையில்லைன்னு முடிவெடுத்தது நீதி கட்சி ஆட்சி. இதெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது. அவங்க உட்கார்ந்து இருக்கிற நாற்காலி அவங்களை அப்படி பேச வைக்குது. நிர்மலா சீதாராமுக்கு சொல்லுகிறேன், ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் நிரந்தரமானதல்ல. நாவை அடக்கி பேசுங்கள், இல்லாவிட்டால் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு என்னை போன்றவர்கள் அணியமாகும்.
இல்ல, மும்மொழி கொள்கை தொடர்பான இந்த விவாதத்துல தர்மேந்திர பிரதான் வந்து இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. மன்னிப்பு கேட்க வேணும்னா கேட்கிறேன் ஒரு முறை கூட அப்படின்னு சொன்னார். கேட்கல, கேட்கணும்னா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இவங்க வந்து ஒரு பட்டியலிட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல இருந்து, கள்ளச்சாராய இஷ்யூல இருந்து, தமிழ்நாட்டில் நடந்த சமீபத்துல நடந்த இஷ்யூ வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டியலிட்டு இதற்கு என்ன நீங்க பண்ணிருக்கீங்க, நீங்கெல்லாம் நாகரிகத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ம் நான் என்ன கேட்கிறேன், வெங்காயம் இல்லாம சமைக்க முடியாது,
ஆமாம், வெங்காயம் விலை ஏறிடுச்சு, அதனால நான் வெங்காயம் சமைக்கிறது இல்ல.
சமைக்க முடியாது. தக்காளி இல்லாம சமைக்க முடியாது எங்களால, பூண்டு இல்லாம எங்களால சமைக்க முடியாது. இந்த அம்மா சொல்லுது, நான் வெங்காயமும் பூண்டு சாப்பிட்றதுல எனக்கு இதை பற்றி தெரியாதுங்குது. இது நாகரிகமா?
நிதியமைச்சர்.
நிதியமைச்சர். இதுக்கு பேர் நாகரிகமா? நான் கேட்கிறேன், எந்த குற்றத்துக்கு மேல நடவடிக்கை எடுக்கல திமுக அரசு? வேங்கவியல் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்களே, அது எங்கள் சமூகத்தில் உள்ளவர்களையே குற்றவாளிகளாக்குறேன்னு அண்ணன் திருமாவளவன் வருத்தப்பட்டாரே.
ஆமா ஆமா.
புதுக்கோட்டை அமர்வு நீதிமன்றம் அவர்களுக்கு பிணை வழங்கி இருக்கிறது.
ம்.
எந்த பிரச்சனை நாங்க நடவடிக்கை எடுக்கல? நீ எடுத்தியா? மணிப்பூருக்கு போனியா நீ? இன்னைக்கு மணிப்பூர்ல கலவரம் நடக்குது, கட்டுப்படுத்தினியா நீ? ஏ நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கே இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை கூப்பிடலையே திரௌபதி முர்முவை. இது நாகரிகமான நடவடிக்கையா? நீ பேசலாமா? அயோத்தியில ராமர் கோவில் கட்டினியே, அதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு இல்லையே, நீ பேசலாமா? நாங்க பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அழுகி நாறிடுவீங்க நீங்க.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.